அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்குரிய பெருமக்களே, இன்று ஓதப்பட்ட ஆயத்துகளிலே ஒரு இடத்தில் அல்லாஹ் தஆலா வலா தக்துலு அன்ஃபுஸக்கும் இன்னல்லாஹ கான பிக்கும் ரஹீமா, உங்களை நீங்கள் தற்கொலை செய்து கொள்ளாதீர்கள், அல்லாஹ் தஆலா உங்களின் மீது ரொம்ப இரக்கம் உள்ளவன் என்று சொல்லி காட்டுகிறான். மனிதனுடைய வாழ்க்கையிலே அல்லாஹு தஆலா படைப்பினங்களில் சிறந்தவனாக கண்ணியமானவனாக மனிதனை படைத்திருக்கிறான். அதனால்தான் எல்லா மலக்குமார்களையும் அபுல் பஷர் மனிதகுலத்தின் தந்தை பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா சுஜூது செய்ய வைத்தார். சுஜூது செய்ய வைத்ததற்கான காரணத்தை பெருமக்கள் எழுதும் பொழுது மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் செய்த கண்ணியம் என்று எழுதுவார்கள். இந்த மனித படைப்பு இருக்கிறதே படைப்பினங்களில் ஆக உயர்ந்தது. அதனால்தான் அல்லாஹு தஆலா மலக்குமார்கள் எல்லோரையும் வைது குல்நாளில் மலாயிகத்தி இஸ்ஜுது, எல்லா மலக்குமார்களுக்கும் நாம் உத்தரவிட்டோம், உஸ்ஜுது லி ஆதம், நீங்கள் ஆதமுக்கு சுஜூது செய்யுங்கள். அது ஆதமுக்கு மாத்திரமல்ல, அது மனித படைப்பிற்கு என்று பெருமக்கள் விளக்கம் சொல்வார். அப்படியானால் அல்லாஹு தஆலா மனிதனை எல்லா நிலையிலும் கண்ணியமாக படைத்திருக்கிறார். கண்ணியம் என்ற நிலையிலே ஹலீஃபத்துல்லாஹி ஃபில் அர்த், பூமியில் அல்லாஹ்வுடைய ஹலீஃபா மனிதன், அல்லாஹ்வுடைய பிரதிநிதி. அது ஒரு சாதாரணமான பட்டம் அல்ல பெருமக்களே. ஹலீஃபத்துல்லாஹி ஃபில் அர்த், இந்த பூமியிலே அல்லாஹு தஆலாவினுடைய பிரதிநிதியாக மனிதன் இருக்கிறான். உலகத்தில் உண்டான எல்லாவற்றையும் அல்லாஹு தஆலா மனிதனுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கிறான். இவனை விட ஆற்றல் மிக்க, வலிமை மிக்க, எல்லாவற்றையும் விட மேலான படைப்புகளை எல்லாம், விலங்கினங்களை எல்லாம், சஹர லக்கும் மா ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்த், வானங்கள் பூமியில் உள்ளதை எல்லாம் உங்களுக்கு வசப்படுத்தி இருக்கிறான். மனிதன் பலகீனமானவன். யா மஅஷரல் ஜின்னி வல் இன்ஸ் இன் இஸ்ததஅதும் அன் தன்ஃபுது மின் அக்தாரி ஸமாவாதி வல் அர்தி ஃபன்ஃபுது லா தன்ஃபுதூன இல்லா பிசுல்தான் ஃபபிஐ ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான் என்று குர்ஆன் சொல்லுமே. வானங்கள் பூமியில் நீங்கள் நீங்கள் உள்ளே செல்ல வேண்டுமானாலும் கூட செல்லலாம் என்று அல்லாஹ் தஆலா வான்மண்டலத்தை பூமியை வசப்படுத்தி கொடுத்ததை அல்லாஹ் தஆலா சொல்கிறார். இந்த மனிதனுக்குண்டான உயிரும் உடலும் ஒரு விதத்தில் அமானிதமானது. மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா வழங்கியிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை இருக்கிறதே, இது அல்லாஹ் சொல்வான், வலா தக்துலு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே அழித்துக் கொள்ளாதே, தற்கொலை செய்து கொள்ளாதே. வாழ்க்கை என்பது வாழ்வதற்காக இந்த தத்துவத்தை அல்லாஹ் தஆலா அருள்மறை வழியாக சொல்லித் தருகிறான். மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தோல்வி, கேவலம், சமூக கொடுமைகள், எதிர்ப்பு, ஏமாற்றம், இவன் எதிர்பார்த்தது நடக்காதது என்பது போன்ற முதலிய காரணங்களாலே இந்த மனிதன் தனக்குத்தானே தீங்கிழைத்துக் கொள்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், வயதுல் இன்சானு பிஷர்ரி துஆஹு பில் கைர் வ கானல் இன்சானு அஜூலா. நன்மையை அவன் ஆதரவு வைப்பதை போலவே, நன்மையை அவன் கேட்பதை போலவே சில நேரங்களில் தீமையையும் கேட்டு விடுகிறான். வ கானல் இன்சானு அஜூலா, மனிதன் அவசரக்காரனாக இருக்கிறானே என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அருமையான பெருமக்களே, தற்காலிகமான உணர்ச்சிகளுக்கு அடிமைப்பட்டு அறிவை அடகு வைத்துவிட்டு தற்கொலை செய்வது என்பது இருக்கிறதே, அது கோழைத்தனம் என்பது மாத்திரமல்ல, அது ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். அது ஒரு முட்டாள்தனமான விஷயம். மனிதன் என்ன நினைக்கிறான்? யார் தற்கொலை செய்கிறான் அவன் நினைப்பது என்னவென்று சொன்னால், காலமெல்லாம் கஷ்டப்பட்டு இருக்க வேண்டியது இருக்கு, ஒரு தடவை கஷ்டம் அதோட தொலையட்டும்னு நினைக்கிறான். காலமெல்லாம் கேவலப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், காலமெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு தற்கொலை என்பது அந்த நேரத்தில் ஒரு விதத்தில் கஷ்டம்தான், ஆனால் அந்த கஷ்டத்தோடு முடிஞ்சிருமே என்று நினைக்கிறான். ஆனால் அதற்கு பதில் சொல்கிறார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் இந்த உலகத்தில் தற்கொலை செய்து கொண்டானோ, மன் கதல நஃப்ஸஹு பிஷைஇன் உஸிப ஃபின் நாரி யௌமல் கியாமா, எதனால் அவன் கொலை செய்தானோ தன்னைத்தானே, அதை கொண்டே கியாமத்தில் அவனை சோதிப்பான். தன்னை கத்தியால் ஒருவன் குத்திக்கிட்டான் சொன்னா கியாமத்தில் அதை குத்தி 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 அவனை மீண்டும் மீண்டும் சோதிக்க வைத்துக் கொண்டே இருப்பான். ஒரு தடவையோட முடிகிறது அல்ல, எதை கொண்டு உனக்கு சோதனை என்று முடிகிறது என்று நினைத்தாயோ அதை கொண்டுதான் உனக்கு கியாமத்திலே தொடர்ந்து சோதனை என்பதை அல்லாஹ் சொல்கிறான். அல்லாமா இப்னு ஹிப்பான் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை ரிவாயத் செய்யும் பொழுது, ஒரு மனிதன் வாகனங்களிலே கொண்டு போய் தன்னை மோதிக்கொள்வது, அதே போல் ஒரு மனிதன் தன்னை அழித்துக் கொள்வதற்காக வேண்டி விஷங்களை அவன் அருந்தி விடுவது, ஆயுதங்களை பயன்படுத்துவது, இது போன்ற இந்த காரியங்கள் இருக்கிறதை உலகத்தில் அவன் பயன்படுத்தினான் கியாமத்தினுடைய நாளையில் இதே சோதனையை கொண்டே, இந்த வேதனையை கொண்டே மீண்டும் மீண்டும் அல்லாஹ் தஆலா அவனை அழிக்க செய்து கொண்டே இருப்பான், அவனை வேதனைப்படுத்திக் கொண்டே இருப்பான். எனவே ஒரே ஒரு கஷ்டத்தோடு முடிந்து விடுவது அல்ல. ஒரு தீ குளிக்கிறான் சொன்னா கியாமத்தில் அது உலகத்தில் அது கடுமையான வேதனை, அதோடு முடிந்து விடுவதல்ல. கியாமத்தில் மீண்டும் மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு அந்த சோதனை அவனுக்கு ஏற்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கும். எதனால் அவன் தன்னை அழித்தானோ, எதனால் தனக்கு வேதனை கொடுத்தானோ அது ஒன்றோடு முடிந்து விடுவதல்ல என்று சொல்கிறார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையான பெருமக்களே, ஷிர்க்குக்கு அடுத்த பாவம் என்று குர்ஆன் சொல்லும்.
அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், வல்லதீன லா யதுஊன மஅல்லாஹி இலாஹன் ஆகர் வலா யக்துலூன அன்-நஃப்ஸ அல்லதி ஹர்ரமல்லாஹ். அல்லாஹ்வுடைய இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்கள் யார் என்று சொன்னால் அவர்கள் வல்லதீன லா யதுஊன மஅல்லாஹி இலாஹன் ஆகர், அல்லாஹ்வோடு இன்னொரு இலாஹை அவர்கள் தங்களுடைய வணக்கத்திற்குரிய பொருளாக ஆக்கிக் கொள்ள மாட்டார் என்பது மாத்திரமல்ல, வலா யக்துலூன அன்-நஃப்ஸ அல்லதி ஹர்ரமல்லாஹ், அல்லாஹ் ஹராமாக்கிய அந்த தற்கொலை என்ற காரியத்திலே ஒருபோதும் அவர்கள் முடுக மாட்டார்கள், அதை செய்ய மாட்டார்கள். அல்லாஹ் தஆலா ஷிர்க்குக்கு அடுத்த பாவமாக அந்த பாவத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிப்பான். அருமையான பெருமக்களே, ஒரு யுத்தத்திலே கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்தத்திலே ஒருவர், அவர்களை பற்றி சஹாபிகள் சொல்கிறார்கள், அசத்து மா யகூனு ஃபில் கிதால், யுத்தத்திலே வந்து ரொம்ப கடுமையாக நின்று போராடினார். அவருடைய அந்த வீர வீர பராக்கிரமத்தை பற்றி நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் பெருமையாக சொல்லிக் கொண்டிருந்தோம். அப்பொழுது ஸல்லல்லாஹு சொன்னார்கள், ஃபஹுவ ஃபின்னார், அவர் நரகவாசின்னு சொன்னார். யுத்தத்தில் நின்று இவ்வளவு பராக்கிரமமாக போராடி தன்னை அழித்த தான் இறந்துபட்டு விட்ட ஒரு மனிதரை அல்லாஹ்வுடைய ஹபீப் அப்படி சொல்கிறார்களே என்று நாங்கள் பார்த்தோம். கடைசியாக அவருக்கு அங்கே ஒரு சின்ன காயம் ஏற்பட்டது. அந்த வேதனை தாங்காமல் ஈட்டியை தான் குத்தி வைத்துக் கொண்டு தற்கொலை தன்னை தற்கொலை செய்து கொண்டார் என்று நாங்கள் பார்த்தோம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்தார். அது முதல் அருமையான பெருமக்களே, எனவே ஒரு மனிதன் தன்னுடைய உயிரை அழித்துக் கொள்ளக்கூடிய காரியத்தை செய்யக்கூடாது. மதீனாவிலிருந்து பத்து நாட்கள் பயண தூரத்திலே உள்ள ஒரு இடம் லாத்து சலாசில் என்று ஒரு இடம். மதீனாவிலிருந்து பத்து நாட்கள் பயணம் செய்து சென்றால் செல்ல வேண்டிய ஒரு இடம் லாத்து சலாசில். அந்த இடத்திலே நடந்த ஒரு யுத்தத்தில், அந்த ஒரு பயணத்திலே செய்தனா அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைத்திருந்தாங்க. அவர்கள் பயணத்தில் இருக்கும் பொழுது ஒரு நாள் இரவு நேரம் குளிப்பு கடமை ஆயிடுச்சு. குளிப்பதற்கான தண்ணீரும் இருக்கிறது, ஆனால் அந்த தண்ணீர்ல குளிக்கல, தயம்மம் செய்து தொழுதார்கள் என்பது மாத்திரமல்ல, அவ்வளவு கூட்டத்துக்கு இமாம செய்துட்டாங்க. குளிப்பு கடமையா இருக்குது, குளிப்பதற்கான தண்ணீரும் இருக்கிறது, ஆனால் தண்ணீரை கொண்டு அவர்கள் குளிக்காமல் தயவம் செய்துவிட்டு அவர்கள் தொழுதார்கள் என்பது மாத்திரமல்ல, அவ்வளவு சஹாபாக்கள் இமாமத்து வேலை செய்துட்டாங்க. இது சஹாபாக்களுக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. சல்லாசம் சொன்னாங்க, யாரும் சொல்லலாம், குளிப்பு கடமையாயிடுச்சு, இந்த மனுஷன் தண்ணீர் இருந்துச்சு, குளிக்காம அவர் தயமம் செய்து எங்களுக்கு தொழு வச்சுட்டாருன்னாங்க. சல்லாசலம் கூப்பிட்டு கேட்டாங்க, அப்படி செய்தீங்களான்னாங்க. ஆமா நாயகமே, கடுமையான குளிர் தாங்க முடியல நாயகமே, இந்த குளிர் தாங்க முடியல. அல்லாஹ் சொல்கிறானே, வலா தக்துலு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே அழித்துக் கொள்ளாதீர்கள், உங்களை நீங்களே கொலை செய்து விடாதீர்கள் அல்லாஹ் தஆலா சொல்கிறானே. அந்த குளிர்ல குளிச்சா என் உயிர் போயிரும் போல் தெரியுது, அந்த அளவுக்கு நான் இருந்துச்சு, அதை நினைச்சேன். நாங்க கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியா என்று சிரித்து விட்டு கேட்டு அதை ஆட்சேபிக்காமல் விட்டு விட்டார். உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு மனிதனுடைய உயிரும் அவனுடைய பொருளும் அமானிதம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிப்பார்கள். தங்களுடைய ஹஜ்ஜத்துல் விதாயில கூட சொல்லி காமித்தாங்க. எனவே ஒரு உயிர் தற்கொலை செய்து கொள்வது என்பது மிக மிக ஆபத்தான கொடிய கோழைத்தனமான ஒரு மூமினுக்கு இருக்கக்கூடாத ஒரு ஒரு மாபெரும் பாதகமான ஒரு செயல். அல்லாஹ் அதை விட்டு இந்த சமூகத்தை பாதுகாத்தருள வேண்டும். ஆனா அதே நேரத்தில் ஒரு சின்ன விஷயத்தை விளங்கிக்கிறோம்.
தற்கொலை செய்துட்டா அந்த நேரத்தில் அவருக்கு தொலை வைக்கணுமா வேண்டாமா, ஜனாசா தொலை வைக்கணுமா வேண்டாமா? இதை இன்று பெரிய விவாத பொருளாக ஆக்கி வைத்திருக்கிறார்கள். என்ன காரணம்? சில பேர் சொல்றாங்க, இந்த பிரிவினை இயக்கவாதிகள் எல்லாம் சொல்றாங்க தொழ வைக்க கூடாது. என்ன முஸ்லிம் ஷரீஃபில் ஹதீஸ் வருது, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபலம் யுஸல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தற்கொலை செய்து கொண்ட ஒரு மனிதருடைய ஜனாசா பள்ளிக்கு வந்தது, நபி அவர்கள் தான் தொழுகவில்லை. ஃபலம் யுஸல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற ஹதீஸில் வருகிறது. அது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, ஹாலிதன் நிரந்தரமாக அவருக்கு நரகம் என்று ஒரு இடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நிரந்தரமான நரகம்னு சொன்னா யாருக்கு நிரந்தரமான நரகம்? யார் இணை வைத்தார்களோ அவர்களுக்கு தான் நிரந்தரமான நரகம். எனவே இவர் இணை வைத்தவர் போல் ஆகிவிட்டார், ஆகவே இவருக்கு தொழு வைக்கக்கூடாதுங்கிற ரெண்டு காரணத்தை சொல்றாங்க. கொஞ்சம் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் அருமையான பெருமக்களே. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழு வைக்கல. நாம என்ன சொல்றோம், முஸ்லிம் ஷரீஃப்ல ஹதீஸ் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழு வைக்கல. ஏன் தொழு வைக்கல? ஜஜ்ரல் லின்னாஸ், மக்களுக்கு அந்த பாவத்தினுடைய கடுமையை உணர்த்தி காட்டுவதற்காக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுக வைக்காமல் ஒதுங்கி கொண்டதற்காக வேண்டி ஒரு ஜனாசா, இறந்துவிட்ட ஒரு முஃமினுடைய ஜனாசா தொழுக வைக்க கூடாது என்று சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கெல்லாம் தொழுக வைக்கல தெரியுமா? யாரெல்லாம் கடன் வாங்கியிருக்கிறாங்களோ அந்த பள்ளிக்கு ஜனாசா வந்தா கேட்பாங்க, இவர் மீது ஏதாவது கடன் இருக்குதான்னு கேட்பாங்க. ஆமான்னு சொன்னா தொழுக வைக்க மாட்டாங்க, ஒதுங்கிடுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுக வைக்கவில்லை என்பது காரணமானால், கடன் வாங்கிய ஒரு ஜனாசா அவர் கடன் பெற்ற கடன் பட்டவராக இருந்தால், அந்த கடனை கொடுக்காமல் இருந்தால், அந்த கடனுக்கு யாரும் பிணை ஏற்காமல் இருந்தால், அந்த ஜனாசாவுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுக வைக்கல. இன்னொரு ஹதீஸிலே வருகிறது, கைபருடைய யுத்த களத்திலே இரண்டு திர்ஹமுக்கு பெருமானம் உள்ள அற்பமான ஒரு பொருளை ஒருவர் திருடிவிட்டார். அவருடைய ஜனாசா பள்ளிக்கு வந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் அற்பமான ஒரு காரியத்தை செய்துட்டாருங்கிறதுக்காக அவருடைய ஜனாசாவை தொழுக வைக்காமல் ஒதுங்கி கொண்டார். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுக வைக்கவில்லை என்று சொன்னால் அந்த பாவத்தினுடைய கடுமையை உம்மத்திற்கு உணர்த்தி காட்டுவதற்காக அவர்கள் தொழுக வைக்கவில்லை. சரி, ஹாலிதன் வருது, நிரந்தரமாக அவருக்கு நரகம் வருது. இன்னைக்கு ஓதப்பட்ட ஒரு ஆயத்திலே வந்துச்சு. நாம திரும்ப கேட்கிறோம், யாராவது ஒரு ஆள் தற்கொலை பண்ணிட்டாரு, சரி, அவருக்கு ஹாலிதன் நிரந்தரமாக நரகம்னு வருது. யாராவது கொலை பண்ணிட்டா, ஒரு ஆளை ஒரு ஆள் கொலை பண்ணிட்டார், அவருக்கு தொழு வைக்கலாமா தொழு வைக்க கூடாதா? அவருக்கு தொழு வைக்கிறான் பிரிவினைவாதிகள் சொல்றாங்க. அவரை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது ஹாலிதன் தான் சொல்றான். ஒமை யக்துல் முஃமினன் முத்தஅம்மிதன், யார் வேண்டும் என்று ஒருவரை கொலை செய்து விட்டாரோ, ஃபஜஸாஉஹு, அவருக்குண்டான தண்டனையாகிறது ஜஹன்னம், நரகமாக இருக்கிறது. ஹாலிதன் ஃபீஹா, அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள். அப்ப தன்னைத்தானே தற்கொலை செய்து கொண்டவருக்கு தொழு வைக்கக்கூடாதுன்னு சொன்னா, ஒரு ஆள் இன்னொரு ஆளை கொலை செய்துட்டார், அந்த கொலை செய்தவருக்கு தொழு வைக்கலாமா? இதே காரணம் குர்ஆன் ஷரீஃப் நீங்கள் சொல்லக்கூடிய காரணத்தை குர்ஆன் சொல்கிறதே, ஹாலிதன் ஃபீஹா, நிரந்தரம் என்ற வார்த்தையை. பெருமக்களே, மார்க்கத்தை கேலி பொருளாகவும் விவாத பொருளாகவும் விளையாட்டாகவும் ஆக்கிவிட்டதனுடைய விளைவு. இந்த குர்ஆனை ஹதீஸை எல்லா விஷயங்களை வைத்து ஆய்வு செய்த நம்முடைய பெருமக்கள் நான்கு பெரும் இமாம்கள், இமாம் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதே போல் இமாம் அஹ்மது பின் ஹம்பல், இமாம் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் சுஃபியான் ஸௌரி, பெருமக்கள் எல்லோரும் எல்லோரும் பெருமக்கள் எல்லோரும் மாற்று கருத்து சொல்லவில்லை. காரணம் என்னன்னு சொன்னா, இந்த ஹதீஸை சொல்ல வந்த இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய கிதாபிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுக வைக்காமல் ஒதுங்கி கொண்டார்கள். ஆனால் வஸல்லத்தி ஸஹாபா, சஹாபாக்கள் தொழுதார்கள் என்று வருகிறது. சஹாபாக்கள் தொழுக வைத்தார்கள். அதனாலதான் இமாம் மாலிக், இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரலியல்லாஹு தஆலா இந்த ஹதீஸை எழுதும்போது என்ன செய்றாங்கன்னா, யார் இமாமாக இருக்கிறார்களோ அவர்கள் தொழுக வைக்காமல் ஒதுங்க வேண்டும், மற்றவர்கள் தொழுக வைக்கணும். ஏன்னா அந்த பாவத்தினுடைய கடுமை உம்மத்துக்கு உணர்த்துவதற்காக ஸல்லல்லாஹு சொல்லை எந்த அளவிற்கு நுண்ணியமாக கவனித்திருக்கிறார்கள். அவங்க சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது ஒதுங்கி கொண்டார்களோ இமாம் தொழுக வைக்காம யாரையாவது ஒரு ஆளை தொழுக வைக்க சொல்லணும்னு சொல்லி அந்த ஹதீஸிற்கு இமாம் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மாத்திரம் இப்படி ஒரு பாடத்தை போட்டு, ஆனா ஒரு ஆள் கூட தொழு வைக்காம இருக்கணும்னு சொல்ல வரல. காரணம் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க அதாவது இந்த சிறுக்கு வியாபாரிகள் எல்லாத்துக்கும் சிறுக்கு பட்டம் கொடுக்கிற மாதிரி இவங்களுக்கு சிறுக்கு கொடுக்கிறது. பெருமக்களே, அவர் ரொம்ப பரிதாபமான விஷயம் அல்லவா? அது வேதனை தான், கொடுமையானதுதான், ஹதீஸிலே கடுமையான தண்டனை என்று சொல்லப்பட்டதுதான். ஆனால் இப்பொழுது அதிகமான பாவ மன்னிப்பிற்கும் அவருடைய ரட்சிப்பிற்கும் தேவையான துஆவுக்குரியவர் அல்லவா அவர். அதனாலதான் ஹதீஸ்ல வருது, புகாரிலே வருது, முஸ்லீமிலே வருது இந்த ஹதீஸ். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் போகும் பொழுது துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹிஜ்ரத்துல ஒரு கட்டத்துல கூட சேர்ந்தாங்க. ஹிஜ்ரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி பயணத்துல ஒரு கட்டத்துல கூட இருந்தாங்க. அந்த துஃபைல் அவர்களோடு சேர்ந்து அவங்களுடைய கூட்டத்தை சார்ந்த ஒருவரும் பயணத்தில் சேர்ந்து இருந்தார். இவர் போயிட்டார், மதீனா போய் சேர்ந்துட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அவங்களோட கூட இருந்த அந்த ஆளு ஒரு வஃபாத் ஆயிட்டார். வஃபாத்தானவரை அதாவது துஃபைல் அவர்கள், நல்லா கவனிக்கணும், துஃபைல் அவர்கள் தன்னுடைய கனவுல பார்க்கிறாங்க. கனவுல பார்த்தா அவர் எப்படி வஃபாத் ஆயிட்டாருன்னு சொன்னா, அவருடைய கையில ஒரு சின்ன ஒரு ஏதோ ஒரு நோய்வாய்ப்பட்டிருந்தார். நோய்வாய்ப்பட்டிருந்த உடனே கத்தி எடுத்து தன் கையை வெட்டிக்கிட்டார், விரல்களை வெட்டிக்கிட்டார். விரலை வெட்டின உடனே அளவுக்கு மீறி ரத்தம் வந்துருச்சு. அந்த ரத்தம் வந்த காரணத்தினால் அவர் இறந்து போய்விட்டார். அவர் தன்னைத்தானே அழித்துக் கொண்டார். அப்படிப்பட்ட நிலையிலே துஃபைல் ரலியல்லாஹு அவர்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பயணத்தில் இருந்தவர் அவர் தன்னுடைய விரல்களை இப்படி அழிச்சுக்கிட்டார். அதனால அளவுக்கு அதிகமா ரத்தம் வந்துச்சு. அதனுடைய விளைவாக அவர் மூத்தாயிட்டார். இவரை கனவில் காண்கிறார்கள் துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். துஃபைல் ரலியல்லாஹு தஆலா பார்க்கிறாங்க. அப்ப அவரை கனவுல பார்த்த உடனே அவர் வந்து நல்லா இருக்கிறார் தோற்றத்துல. என்னாச்சு உங்க விஷயத்துல அல்லாஹ் என்ன முடிவு செய்தான்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட ஹிஜ்ரத்துல இருந்து அல்லாஹ் என்ன மன்னிச்சுட்டான். கையை ஏதோ கொண்டு மூடி வச்சிருக்காரு, இது என்ன கையை மூடி வச்சிருக்கேன்னு கேட்டாங்க. கையை மூடி வச்சிருக்கிறீங்களே என்னன்னு சொல்லி கேட்கிறாங்க துஃபைல் ரலியல்லாஹு தஆலா. புகாரில வருது, கையை மூடி வச்சிருக்கிறீங்க, அது நான் அழித்துக் கொண்ட காரணத்தினால் அல்லாஹ் தஆலா அதை அப்படியே விட்டு விட்டான், எனக்கு அது அசிங்கமா இருக்குதுன்னு சொன்னாங்க. அடுத்த நாள் காலையில செய்து நான் துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் சொல்லலாம், நான் இப்படி மாறி உங்களோட பயணத்தில் இருந்த என்னுடைய கூட்டத்தை சார்ந்த இவரை கனவிலே கண்டேன். அவர் தன்னை அழித்துக் கொண்டார், தன் விரல்களை வெட்டி கொண்டார். அதன் விளைவாக நான் அவரை காணும் பொழுது நல்லா இருக்கிறார், அந்த விரல்கள் எல்லாம் அவர் மூடப்பட்டு அசிங்கமா இருக்குதுன்னு நான் பார்த்தேன்னு சொன்னோன்னே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக அவருக்காக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹும்ம மக்ஃபிர் வலியதை யா அல்லாஹ் அவருடைய பாவத்தையும் மன்னித்தருள், அவருடைய கை விஷயத்திலையும் நீ அவரை மன்னிச்சிருன்னு துஆ செய்தார். இப்ப இவரை பார்த்து முஷ்ரிக் என்று சொன்னால் ஒரு மனிதர் ஏதாவது அவர் தற்கொலை செய்யக்கூடாது, எவ்வளவு கடுமையான பாவம்னு சொல்லிட்டான். ஆனால் அதே நேரத்தில் ஒருவர் அப்படி செய்தால் அவர் முஷ்ரிக்குன்னா முஷ்ரிக்காக மன்னிப்பு தேடக்கூடாது, மார்க்கத்தினுடைய சட்டம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யா அல்லாஹ் இவரை மன்னித்து விடு என்பது மாத்திரமல்ல, இவருடைய கை விஷயத்திலே அவரை கொஞ்சம் மன்னிச்சிரு ரப்பேன்னு சொல்லி அருமை நாயகம் துஆ செய்தாங்கன்னு சொன்னா, யாராவது ஒருவர் அப்படிப்பட்ட இக்கட்டான நிலையிலே ஆக்கப்பட்டு விட்டார் என்று சொன்னால், விரக்தியினுடைய உச்சத்திலே செய்யக்கூடாத அந்த கொடுமையான பாவத்தை செய்து விட்டார் என்று சொன்னால், மிக கடுமையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழு வைக்காமல் ஒதுங்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு அது கடுமையான பாவம் என்று சொன்னாலும் அவர் மன்னிக்கப்பட வேண்டும் என்ற ஆசை வேண்டாமா? கூடுதலாக அவர் மீது மன்னிப்பை தேட வேண்டாமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயாவது அவர் தொழு வைக்க கூடாதுன்னு சொன்னாங்களா? அது சஹாபாக்கள் தொழு வைக்காமல் ஒதுங்கி கொண்டார்களா? அருமையான பெருமக்களே, மார்க்கத்தை விளையாட்டாக ஆக்கிக் கொண்டதனுடைய விளைவும் கண்டபடி அதை ஒவ்வொரு கோணத்திலும் பார்க்க வந்ததனுடைய விளைவுதான் சாலிஹீன்கள், அருளாளர்கள், நன்மக்கள் அந்த ஹதீஸிலே தங்களை தோய்த்த, தங்களை ஈடுபடுத்திக் கொண்ட அந்த பெருமக்களுடைய ஆய்வுகளை எல்லாம் தூர எறிந்துவிட்டு இவங்க எதையோ உண்டாக்க பார்க்கிறார். அருமையான பெருமக்களே, அது பாவம், மகா கொடுமையானது தற்கொலை என்பது எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆனால் அதே நேரத்திலே ஒரு மனிதர் தற்கொலை செய்து விட்டால் அதற்காக வேண்டி அவருடைய விஷயத்திலே தொழுகு வைக்காம அடக்கிறதுங்கிறது இருக்குத, ஒரு மூமின்களுக்கு செய்ய வேண்டிய, ஒரு மூமினுக்கு செய்ய வேண்டிய கடமை நம்ம செய்யாமல் தவறிவிட்டோம் என்ற குற்றம் வந்துவிடும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. அருமையான பெருமக்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாத்தருள்வானாக. அல்லாஹு தஆலா அவருடைய விஷயத்திலே நிராசையாகுவதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானா. நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விதமான கவலைகள், சோதனைகள், ஆபத்துகள், நோய் நொடிகள் எதை கொண்டெல்லாம் மனிதர்கள் விரக்தி அடைகிறார்களோ, எதை கொண்டெல்லாம் மனிதர்கள் நிராசையாகிறார்களோ, எதை கொண்டெல்லாம் மனிதர்கள் தங்களை தாங்களே அழித்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு முற்படுகிறார்களோ, அப்படிப்பட்ட ஈமானுக்கு மாற்றமான அந்த ஈமானுக்கு குறைபாட்டை உண்டாக்கக்கூடிய அந்த நிலைப்பாடுகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானா, இந்த சமுதாயத்தை பாதுகாத்தருள்வானா. அதே நேரத்தில் முஃமின்களுக்கு செய்ய வேண்டிய கண்ணியத்தையும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் பேணி செய்யக்கூடிய சாலிஹீன்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.